கடை வாடகை மீது பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி விதிப்பு உள்ளிட்டவைகளுக்கு எதிராக நாடு தழுவிய கடையடைப்பு நடத்தப்படும் என தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்கிரமராஜா அறிவித்துள்ளார். திருச்சியில் நடைபெற்ற மாநில பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மத்திய மாநில அரசுகள் வணிகர் சங்கங்களை அழைத்து பேசி உரிய தீர்வு காண வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் இரு அரசுகள் அரசு மீதான கொந்தளிப்பை ஏற்படுத்தும் என விக்கிரமராஜா எச்சரித்துள்ளார். ஜிஎஸ்டி வரிப்பில் உள்ள குளறுபடிகளை பயன்படுத்தி அரசு அதிகாரிகள் அத்துமீறலில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். சிறு குறு தொழில் செய்யும் வணிகர்கள் மற்றும் வாடகைதாரர்களுக்கு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி விதித்த மத்திய மாநில அரசுகளை கண்டித்து திருப்பூர் மாவட்டம் முழுவதும் புதன்கிழமை ஒரு நாள் கடையடைப்பு போராட்டம் நடைபெறுகிறது. போதிய வருமானம் இல்லாத நிலையில் கடை வாடகைக்கு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி விதிப்பு வணிகர்களை நசுக்கும் செயல் என வணிகர்கள் கூறுகின்றனர். மத்திய மாநில அரசுகள் இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பை மறுபரிசீலனை செய்ய கோருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.